அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பணத்தை ஈர்க்கணும் என்றால் நாம் நினைத்த மாத்திரத்திலே அதை ஈர்த்து ஆக வேண்டும் என்று நீங்கள் முடிவெடுத்து விட்டால் நான் சொல்லக்கூடிய இந்த எளிய வழிமுறை உங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும், பேருதவியாக இருக்கும். நம்ம வார்த்தைகள் தான் நம்முடைய வாழ்க்கை ஆகின்றது என்பதை நீங்கள் தயவு செய்து கவனத்தில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். வார்த்தைகள் தான் வாழ்க்கையா அப்படின்னா என்னங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு நீங்கள் என்கிட்ட ஒரு வாதத்தை முன்வைத்தால், எனக்கு யார் ஃபோன் பண்ணாலும் எனக்கு வந்து நான் என்ன ஃபைன் டியூன் பண்ணதுக்கப்புறம், நான் வெற்றி பெற்றதுக்கப்புறம், வெற்றி பெற்றுட்டே இருக்கிற இந்த காலகட்டத்தில் மிக பிரம்மாண்டமான வெற்றியை நோக்கி நான் போய் கொண்டிருக்கும் இந்த அற்புதமான காலகட்டத்தில் எனக்கு யாராவது ஃபோன் பண்ணி, என்ன ஆண்டாள் சொக்கலிங்கம், how are you, Chockalingam எப்படி இருக்க, சொக்கு எப்படி இருக்க, என்னடா நல்லா இருக்கியா, ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட், என்ன மச்சி நல்லா இருக்கியா, என்ன தம்பி நல்லா இருக்கீங்களா அப்படின்னா, இவங்க கேள்விகளும் கேள்விக்கான தோரணைகளும் வெவ்வேறு விதமாக இருக்கலாம், மறுக்கவில்லை. ஆனால் பதில் எல்லோருக்கும் ஒன்றே ஒன்று தான் நான் சொல்வேன். சூப்பராக இருக்கேன், அமோகமாக இருக்கேன், சிறப்பாக இருக்கேன், எல்லாம் ஆண்டாள் புண்ணியத்தில் அமோகமாக இருக்கேன், சிறப்பாக இருக்கேன், சிறப்பாக இருந்துட்டு இருக்கேன், சூப்பராக இருக்கேன். இந்த வார்த்தைகள் தான் நான் எப்பொழுதுமே சொல்லக்கூடிய வார்த்தைகள். இன்ஃபேக்ட் எனக்கு வந்து லக்ஷ்மின்னு ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு பெண்மணி, அவங்க இன்னைக்கு கூட என்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்பொழுது, சார் உங்கள்கிட்ட பேசினாலே எனர்ஜி சார், காலைல உங்கள் வீடியோ பார்ப்பேன், எப்படி நீங்கள் எப்படி இருக்கீங்க, அவங்க என் ஒய்ஃப்லாம் பார்த்ததில்ல, என் குழந்தையெல்லாம் பார்த்ததில்ல, ஒய்ஃப் எப்படி இருக்காங்க, ரொம்ப ஒரு நம்ம கூடயே படித்த ஒரு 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 எல்கேஜிலேருந்து படித்து பழகின மாதிரி ஒரு ஒரு அந்யோன்யமான ஒரு உண்மையான அன்போடு அவங்க கேட்டப்போ, நான் நல்லா இருக்காங்க, சூப்பராக இருக்கேன், சிறப்பாக இருக்கேன் அப்படின்னு சொன்னப்போ, சார் இது ஒன்று தான் சார் உங்கள்கிட்ட ரொம்ப பிடிச்சது, நீங்கள் எப்பொழுதுமே இந்த வார்த்தையை சொல்கிறீங்க. ஆனால் நிறைய பேர் எப்போ நம்ம எப்போ கேட்டாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏதோ இருக்கேன், சுமாராக இருக்குது, ஏதோ லைஃப் போயிட்டுருக்கு, ஏதோ தள்ளிட்டுருக்கேன், இது போன்ற வார்த்தைகள் வந்து சொல்கிற இடத்துல நீங்கள் இப்படி சொல்கிறது வித்தியாசமாக இருக்குது, கேட்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அந்த வாதத்தை முன்வைத்தார்கள். அதைத்தான் நானும் உங்களுக்கு இப்போ சொல்லப்போகின்றேன். எப்பொழுது யார் உங்களிடம் நீங்கள் எப்படி இருக்கின்றீர்கள் என்று கேட்டால் சூப்பராக இருக்குன்னு சொல்லுங்கள். இயேசுவோட அருளால் வந்து நான் ரொம்ப நல்லா இருக்கேன், அல்லாவோட பிளெஸ்ஸிங்கால் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள், பெருமாளோட பிளெஸ்ஸிங்கால், சிவபெருமான் பிளெஸ்ஸிங்கால் ரொம்ப அற்புதமாக, ஆனந்தமாக, சந்தோஷமாக, ஆரோக்கியமாக இருக்குன்னு பதில் சொல்லுங்கள்.
ஏனோ தானன்று லைஃப் ஓடிட்டுருக்குன்னு மட்டும் பதில் சொல்லாதீங்க. ஏனென்றால் உங்கள் வார்த்தைகள் தான் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கின்றது. உங்களுடைய இன்றைய வாழ்க்கை தான் நாளை எதிர்கால வாழ்க்கையும் இப்பொழுது இன்றைய வாழ்க்கையும் அது தீர்மானிக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு பாசிட்டிவாக மாறுறீங்களோ அந்த அளவுக்கு பணம் உங்களை நோக்கி வெகு வேகமாக ஓடி வரும். நீங்கள் பாசிட்டிவாக ஆகிறதுக்கு டைம் ஆச்சுன்னா பணமும் லேட்டாகும் உங்கள்கிட்ட வரத்துக்கு. வந்த பணம் உங்கள்கிட்ட இருக்க, வந்த பணம் உங்களுடன் தங்கி உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை பண்ணி மற்றவங்களுக்கு பண்ணணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா பாசிட்டிவான ஆளாக மாறிடுங்க. இது ரொம்ப எளிமையான வழிமுறை, கண்டிப்பாக நீங்கள் பின்பற்றுவீங்க நான் நம்புகிறேன். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.